நெஞ்சு வலியா மார் வலியா? ஒரு சில பேருக்கு வாய்வு பிடிப்புக்கும் நெஞ்சு வலிக்கும் வித்தியாசம் தெரியாது. அப்போது அவங்களுக்கு வரக்கூடிய வலியானது நெஞ்சில் தான் வலிக்குதா, இதயத்தில் தான் வலிக்குதா, இல்லை வாய்வு பிரச்சனையினால் வலி இருக்குதா? ஏன்னா இந்த ரெண்டுக்கு இதயத்துக்கு வந்துச்சுன்னா சீரியஸ்னஸ் தெரியணும், இல்லைன்னா பல பிரச்சனை வரும். சும்மா கேஸ் ட்ரபிள்னால் அது இருந்துட்டு அப்படியே போயிடும். அப்போ இது ரெண்டுக்கு வித்தியாசம் தெரிஞ்சாதான் நம்ம அந்த நெஞ்சு வலிக்கு உண்டான பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும், உயிரை காப்பாற்ற முடியும். அப்போ அந்த நெஞ்சு வலி தானா இல்லை கேஸ்னால் ஏற்படக்கூடிய வாய்வு பிரச்சனையா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பற்றிய காணொளி தான் இந்த காணொளி. பொதுவாக சாதாரண வாயு பிடிப்பினால் கூட நெஞ்சு வலி வரலாம். அதே மாதிரி இதயத்தில் பிரச்சனை இருந்தாலும் நெஞ்சில் வலி வரலாம். இதில் உண்மையான நெஞ்சு வலி எது, உண்மையான வாயு பிடிப்பு எது அப்படிங்கிறத எப்படி உணரலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாயு மாரடைப்பினை மிக துல்லியமாக வேறுபடுத்தி பார்க்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் ஒரு சில அறிகுறிகள் நமக்கு இனம் காணுவதற்கு பயன்படும். எப்படி அப்படின்னா, நெஞ்சு வலி வந்துச்சு அப்படின்னா முதல்ல தோள்பட்டை வலிக்கும், கை வலிக்கும், முதுகு வலிக்கும், தண்டுவடை வலிக்கும். இதில் வலியானது பரவ ஆரம்பிக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மிக தீவிரமான வலியை உண்டாக்கி கஷ்டப்படுத்தும். ஆனால் வாய்வு பிரச்சனைக்கு எப்படி பார்க்குறதுன்னா, திடீர்னு குத்தும், திடீர்னு மாறிடும், எந்நேரம் இருக்காது. அதே மாதிரி ஒரு நேரம் குத்துன இடத்துல மறு நேரம் குத்தாது, இன்னொரு இடத்துக்கு மாறிடும். வாயுவானது மூவ் ஆகிக்கிட்டே போகும், இடம் மாறிக்கிட்டே போகிறதுனால இடம் மாறி போகிற இடத்துல எல்லாம் குத்தும். அதுக்கு பேர் வாயு குத்து அல்லது நெஞ்சு குத்துன்னு சொல்லுவாங்க. ஊசி குத்துவது போன்று ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே சுண்டி இழுப்பது போன்ற உணர்வு ஏற்படும் பொழுது மூச்சு திணறலோ அல்லது தோள்பட்டை வலியோ தொண்டை அழுத்தமெல்லாம் ஏற்படாது. சாதாரண ஒரு ஊசி குத்துன மாதிரி இருந்துச்சுன்னா கேஸ் பிரச்சனை, வாயு பிரச்சனைங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அதே மாதிரி அவங்களுக்கு வாய் அதாவது மிகச்சிறப்பான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய் நாத்தம், பற்சிதைவு, உணவை விளங்குவதில் பிரச்சனை, வாந்தி, எதுக்களிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு நெஞ்சு வலிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். பின் முதுகிலிருந்து ஏதோ ஒன்று பிடிச்சி இழுக்கிறது போல் இருந்தாலும் நெஞ்சு வலின்னு அர்த்தம். அமிலத்தன்மை அதிகமாகி இருந்தாலும் அதுக்கு நெஞ்சு வலியை சொல்லலாம். உணவு உண்டவுடன் அமிலத்தன்மை மாறுவதை நம்ம உணர முடியும். அப்படி இருந்துச்சுன்னா நெஞ்சு வலின்னு எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பதட்டத்தினால ஒரு சில பேருக்கு நெஞ்சு வலிக்கும். அதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க, மருத்துவ மொழியில் பேனிக் அட்டாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நெஞ்சு வலியும் இன்னும் சொல்லுவாங்க. அதே மாதிரி நெஞ்சு பகுதி நடுவில் வரக்கூடிய வலிக்கும் நெஞ்சு வலி தான் அப்படிங்கிறத உணரணும். வலது பக்கம்தான் அதிகமாக நெஞ்சு வலி வரும், இடது பக்கம் அதிகமாக நெஞ்சு வலி வராது, இதய வலி வராது. இடதுபுறமாக இருந்துச்சுன்னா வாய்வு பிடிப்பு, வலது பக்கம் இருந்தால் நெஞ்சு வலி. உடனே டாக்டரை போய் பார்க்கணும். வாய் பிடிப்பை தடுக்க என்ன செய்யலாம் அப்படின்னா, சரியான நேரத்துக்கு சாப்பிடணும். பூண்டு பெருங்காயம் அதிகமாக சாப்பாட்டில் சேர்த்துக்கிடணும். ஓமம் சேர்த்துக்கிடலாம். வயிறு நிறைய சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்போது தண்ணி இடையில இடையில பருகக்கூடாது. இது குறித்த மருத்துவ ஜோதிட விளக்கம் அப்படின்னு சொன்னோம்னா, 4ஆம் அதிபதியுடன் 6ஆம் அதிபதி சம்பந்தம் பெற்று 6ஆம் அதிபதியோட குரு சம்பந்தம் அல்லது குரு திசை கோச்சார ரீதியாக இருக்கும் பொழுது அல்லது புத்தி ரீதியாக இருக்கும் பொழுது தான் இந்த வாய்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். நெஞ்சு வலிக்கும் இதய செயல்பாட்டுக்கும் ஒரு மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு வலி இதய வலி அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா, இது உலகத்திலேயே ஒரு அற்புதமான மரம் ஒன்று இருக்குது, மருத மரம். இந்த மருத மரத்து பட்டையை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மருத மரத்துக்கு டெர்மினாலியா அர்ஜுனான்னு தாவரவியல் பேர். அந்த பொடியை எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு என்ன இதய சம்மந்தப்பட்ட வலினாலும் ஒரு மாதத்தும் 10 நாள்லேயே சரியாயிடும். மருதம்பட்ட பவுடரு நாட்டு மருத்துவ கடையில் கிடைக்கும். அதை வாங்கி தினம் 2 வேளை 3 வேளை வெந்நீரில் சாப்பிடுங்க. என்ன இதய பிரச்சனைனாலும் சரியாக போயிடும். அதோட கருஞ்சீரகம் 4 பங்கு, ஓமம் 2 பங்கு, வெந்தயம் 1 பங்கு, இந்த ரேஷியோவில் பவுடர் பண்ணி வச்சு சாப்பிட்டாலும் கெட்ட கொழுப்பு சேராது, இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி இரத்த குழாய் அடைப்புக்கு கொழுப்புகளை கரைப்பதற்கு இந்த பொடியை நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி இரத்த குழாய் அடுப்பு வராமல் இருக்கிறதுக்கு பச்சையாகவே வாழைக்காயை வெட்டி சாப்பிடலாம். ஒரு 3 வாரம் சாப்பிட்டீங்கனாலே இந்த இரத்த குழாயில் இருக்க கொழுப்பு புறாத்தை அது எடுத்துரும். அதே மாதிரி இரத்த நாளங்கள் விரிவடைவதற்கு அக்குழாயின் இருக்கக்கூடிய அடைப்பெல்லாம் எடுப்பதற்கு ஒரு ஆயுர்வேதிக் மருந்து அர்போரியம் ப்ளஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கு கிளினிக்கல் ட்ரையல்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆங்கில மருத்துவர்களும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப அற்புதமாக இது இதய சம்பந்தப்பட்ட இரத்த குழாய் அடைப்பை தீர்க்குதுன்னு சொல்லி சான்றளிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இதய வலி எது, வாயு குத்து எது என்பதை இனம் கண்டு உங்களை செம்மைப்படுத்திக் கொள்ளுமாறு இந்த காணொலி உங்களுக்கு நடைமுறைப்படுத்தி உங்களுக்கு வழிகாட்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.